ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam நேயர்களுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கிற கேள்வி, பெண்களுடைய உதட்டில் அதுவும் மேல் உதட்டில் மச்சம் இருந்தால் அது யோகமா அல்லது அவயோகமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த மச்சம் சார்ந்த விஷயங்களில் நிறைய பேர் நிறைய விதமான கேள்விகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. மச்சம் சம்மந்தப்பட்ட வகையில் பொதுவாகவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய உடற்பகுதியில் எந்தெந்த இடத்துல மச்சம் இருந்தது அப்படின்னா எந்த மாதிரியான யோகம் அப்படிங்கிறத நம்ம Astro 360 நிகழ்ச்சியில் கடந்த வருஷங்களில் நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். அது நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. லட்சக்கணக்கான பேர் பார்த்து லைக்கு கொடுத்துருக்கிற அந்த விஷயத்தை இன்னும் திரும்ப திரும்ப சந்தேகமாக நிறைய கேட்டுட்டு இருக்கிறதுனால, அதாவது சொன்ன பதிலையே மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாகவே மச்சம் அப்படிங்கிறது ஒரு மனுஷாளுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மச்சம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமாக அமைஞ்சுன்னு வைங்களே, அவங்க அச்சமில்லாத வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் வாழ முடியும் அப்படிங்கிறது மச்ச சாஸ்திரம் நமக்கு நிச்சயமாகவே சொல்லி வச்சிருக்கு. அப்படிப்பட்ட மச்சங்கள் அப்படிங்கிறது உடலில் எந்தெந்த பகுதியில் அப்படிங்கிறது, சாதாரணமாக பச்சை குத்துறதுன்னு வைங்களே, நம்ம விருப்பப்பட்ட இடத்துல பச்சை குத்திக்க முடியும். ஆனால் மச்சம் அப்படிங்கிறது நம்ம கரு உருவாகும் பொழுது, கரு உருவாகி 6 மாத காலங்கள் 180 நாட்களுக்கு அப்புறம் மச்சம் அப்படிங்கிறது கரு உருவான 6 மாத காலத்தில், அதாவது 180 நாட்களுக்கு மேலே இந்த மச்சம் அப்படிங்கிறது உருவாவது, அல்லது உங்களுடைய பிறப்புக்கு அப்புறம் இந்த மச்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக யோகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு தாத்பரியத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது யதார்த்தமான சாஸ்திரம். அந்த வகையில் இந்த மச்சம் அப்படிங்கிறது பொதுவாகவே நெற்றி பகுதியில் மச்சம் வந்துன்னு வைங்களே, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஆனால் எவ்வளவு வெற்றிகள் இருந்தால் கூட அந்த வெற்றிக்கு மேலே எதிர்ப்பு அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டு இருக்கும். இப்போ எதிர்ப்பே இல்லாமல் ஒரு சந்தோஷம் இருந்துன்னு வைங்களே, ஒரு நிம்மதி இருந்ததுன்னா அது நல்லது. ஆனால் எதிர்ப்பு அப்படிங்கிறது அதிகபட்சமாக வந்துகிட்டு இருக்கும். ஆனால் அத்தனை எதிர்ப்புகளையும் முறியடிக்கக்கூடிய தகுதி, அதற்கப்புறம் வெற்றி என்ற புள்ளையை தொடக்கூடிய ஒரு தகுதி இந்த ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு கிடைச்சிருது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதனால் ஒருவருக்கு நெற்றி பகுதியில் மச்சம் இருந்தது அப்படின்னா வெற்றி என்ற விஷயத்தை நாம் தத்தெடுத்துக்கலாம் ஒன்று. அதே மாதிரி நெற்றி பகுதியில் பார்த்திங்கன்னா ஒருவருக்கு ஒரு சில பேருக்கு தலை பகுதியில் மச்சம் இருக்கும். இந்த ரோமத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா தலை பகுதியில் மச்சம் இருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அது வெளியில் தெரியாமல் இருக்கும்.
யாருக்கு மச்சம் இருக்குதோ அவங்களே கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காலத்தில் தான் அதை பார்ப்பாங்க. அதாவது தலையில் மச்சம் இருக்குது அப்படின்னு அடுத்தவங்க பார்த்து சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய தலையில் மச்சம் இருந்தது அப்படின்னா விலை மதிக்க முடியாத செல்வங்கள், புகழ் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய சொந்த முயற்சியில் வந்து ஏதாவது சாதனை பண்ணக்கூடிய. இப்போ சாதனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பரம்பரை வழியிலேயே உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் சாதனை பண்ணீங்க அப்படிங்கிறத விட உங்களுடைய வம்சாவளின்னு சொல்லக்கூடிய பரம்பரை இருக்கும் இல்லையா, அந்த பரம்பரையில் வந்து 3 தலைமுறைகளுக்கு யாரும் செய்யாத ஒரு சாதனையை நீங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருது தலையில் மச்சம் இருந்தது அப்படின்னா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்னத்தில் மச்சம் இருந்ததுன்னு வைங்களே, அது எவ்வளவு திஷ்டிகளை போக்கக்கூடிய. பெண்களுடைய கன்னத்தில் வந்து மச்சம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு திஷ்டி இருந்தாலும், எவ்வளவு போட்டி இருந்தாலும், எவ்வளவு பொறாமை இருந்தாலும் அவைகளையெல்லாம் மிக மிக எளிதாக வென்று வரக்கூடிய ஒரு சூழலை அதாவது கொடுக்கக்கூடிய அமைப்பு. நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டக்கூடிய ஒரு தகுதியை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த கன்னத்தில் மச்சம் இருக்கும் பொழுது அமைஞ்சிருது அப்படிங்கிறது அதாவது மச்ச சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள மற்றொரு விதியாக இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி உதடு சொல்கிறோம் இல்லையா, இப்போ தாவா பகுதின்னு சொல்கிறோம் இல்லையா, கீழ் தாடைன்னு சொல்லுவோம். இந்த கீழ் தாடையில் வந்து மச்சம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கலை உலகத்தில் வந்து பிரபல்யமாகக்கூடிய ஒரு சூழல் பெண்களுக்கு அமைஞ்சிருது அப்படிங்கிறதான். கடந்த காலங்களில் கலை உலகத்தில் நிலையாக நின்று ஜெயித்து சாதனை பண்ணக்கூடிய ஒருவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கீழ் தாடையில் வந்து இடது பக்கம் மச்சம் இருந்தது அப்படிங்கிறத நாம் மறந்துட முடியாது. அதே மாதிரி வந்து மேல் தாடையில் மச்சம் இருந்தது அப்படின்னா அதாவது குடும்பத்தில் கணவர் எவ்வளவு அறிவுள்ளவராக இருந்தாலும், கணவர் எவ்வளவு திறமை உள்ளவராக இருந்தாலும், கணவர் எவ்வளவு கல்வி அறிவு உள்ளவராக இருந்தாலும் முக்கியமான நேரங்கள் எடுக்கக்கூடிய சில முடிவுகளில் வந்து இந்த பெண்கள் எடுக்கக்கூடிய முடிவு அந்த குடும்பத்திற்கு திடகாத்திரமான முடிவாக, அந்த முடிவுகள் மூலமாக அவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய. அதே மாதிரி அந்த பெண்ணுடைய 30 வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய 30 வயசுக்கு மேலே வந்து திடீர் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய. ஒருவர் படிப்படியாக முன்னேறினார்னு வைங்களே, அவர் வந்து உழைச்சி முன்னேறினார், பரவாயில்ல நல்லா இருக்கார், அவர் பட்ட கஷ்டத்துக்கு இன்றைக்கி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பழமொழிகள், அந்த மாதிரியான பேச்சு வழக்கங்கள் உங்களுடைய குடும்பத்தில், அக்கம் பக்கத்தில், சொந்த பந்தங்களில், உறவுகளில் வரும். ஆனால் அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு முன்னேறினார்னு வைங்களே, அவருடைய தகுதிக்கு பல மடங்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்தது அப்படின்னா அப்போ என்ன சொல்லுவோம், அவர் உழைச்சி முன்னேறினார் அப்படிங்கிறத விட அவருக்கு ஏதோ அதிர்ஷ்டம், நல்ல மனுஷன் இன்னைக்கு ஏதோ வந்து ஒரு அதிர்ஷ்டம் வந்து திடீர் அதிர்ஷ்டம் வந்தது, இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்துடுறாரு, அதாவது இந்த மனுஷன் இந்த அளவுக்கு வருவார் நம்ம நினச்சி பார்க்கவே இல்லை அப்படின்னு அக்கம் பக்கத்தில் பேசக்கூடிய தகுதி இருந்துகிட்டு இருக்கும். ஏன் நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு, நீங்களே மலைச்சு போகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மாபெரும் செல்வ சம்பத்துக்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மேல் உதட்டில் மச்சம் இருந்தால் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மச்ச சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவ்வளவு நேரம் சொன்னோம் இல்லையா, இதில் வந்து ஆண் பெண் இருபாலருக்குமே இந்த மாதிரி மச்ச குறியீடுகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், குதர்க்கம் இல்லாத முன்னேற்றம், குறிக்கோளான வாழ்க்கை அப்படிங்கிறது உறுதி தான். ஆனால் இந்த மச்சத்தை பொறுத்தளவுக்கு உதட்டில் இருந்தாலும் நெத்தியில் இருந்தாலும் அதாவது கீழ் தாடை பகுதியில் இருந்தால் கூட இந்த மச்சம் வந்து ஆண்களுக்கு வலதுபுறமாக இருந்தது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து அச்சு பிறழாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த மச்சத்திற்கு சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதுவே பெண்ணாக இருந்துன்னு வைங்களே, பெண்களுக்கு வந்து இந்த மச்சம் அப்படிங்கிறது இடது பக்கம் இருக்கணும். பெண்களை பொறுத்தளவுக்கு இடது பக்கம் மச்சம் இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய யோகங்களை கொடுக்குது. அந்த மச்சம் அதிர்ஷ்ட மச்சமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இயற்கையாகவே இந்த பிரபஞ்சத்தில் பெண்களுக்கு இடதுபுறம் அப்படிங்கிறது வந்து அதிர்ஷ்டகரமான அப்படிங்கிறத விட ஒரு வலிமையான பெருமையான ஆக்கப்பூர்வமான அற்புதங்கள் பெண்களுடைய இடது பக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அதற்காக வலது பக்கம் எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கம் வந்து அதிகபட்சமான செயல்பாடுகள் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து விஞ்ஞானமாக இருந்தாலும் மெஞ்ஞானமாக இருந்தாலும் நமக்கு உறுதியாகவே சொல்லி வச்சிருக்குது. சாதாரணமாக ஒரு திருமணமாகி ஒரு வீட்டுக்கு போகிறதுன்னு வைங்களே, அப்படி போகும்போது பெண்களை வந்து வலது கால் எடுத்து வச்சு ஏன் வார சொல்கிறோம் அப்படின்னா, வலது கால் அப்படிங்கிறது, அதாவது வலது காலை எடுத்து வைக்கும் பொழுது இடது கால் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்திரமாக நிற்கணும் இல்லையா? அப்படி திடமாக ஸ்திரமாக வலிமையாக நிற்கக்கூடிய அமைப்பு பெண்களுக்கு இடது காலில் அதிகமாக இருக்கிறதுனால இவ்வளவு சக்திகளை தாங்கக்கூடிய, பெண்களுடைய உடல் எடையை தாங்கக்கூடிய, மன வலிமையை தாங்கக்கூடிய அமைப்பு அந்த இடது பக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இடது காலை நிறுத்தி வச்சு வலது கால், இரண்டு காலும் சேர்ந்து நின்றதுன்னா என்ன வலிமையோ அது இடது கால் மட்டுமே அந்த வலிமையை வாங்கி தாங்கி கொள்ளக்கூடிய, நீங்கள் வலது காலை எடுத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதங்களை கூட சாஸ்திரம் நமக்கு சூட்சமமாகவே சொல்லி வச்சிருக்குது. ஆக இந்த மச்சம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட பெண்களுக்கு இடது பக்கம் இருந்தது அப்படின்னா உங்களுடைய உடல் உறுப்பில் வந்து உங்களுடைய உடல் பகுதியில் வந்து இடது பக்கம் மச்சம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மச்சம் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ஆண்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய உடற்பகுதியில் வலது பக்கம் மச்சம் இருந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய ஜெயம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். நான் முன்னாடி சொன்னோம் இல்லையா, நெற்றியாக இருந்தாலும் உள்ளங்கையாக இருந்தாலும் அதே சமயத்தில் வந்து மூக்கு பகுதியாக இருந்தாலும் தாடையாக இருந்தாலும் உதட்டு பகுதியாக இருந்தாலும் தலைப்பகுதியாக இருந்தாலும் மச்சம் அப்படிங்கிறது வந்து நடு மெத்தியில் யாருக்குமே இருக்காது. கொஞ்சமாவது ஓரமாக, அதாவது இடது பக்கமாகவோ வலது பக்கமாகவோ சாஞ்சுதான் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சில பேருக்கு நடு முதுகில் மச்சம் இருந்தால் மிகப்பெரிய நல்லது அப்படின்னு யதார்த்தமாகவே கிராம பழமொழிகளை சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க. கிராம பேச்சு வழக்கங்கள் அது நிறையவே இருந்துகிட்டு இருக்குது. மச்ச சாஸ்திரத்தை படித்தாங்களே இல்லையோ, ஆனால் பெரியவங்க வந்து கிராமத்தில் வந்து நடு முதுகில் மச்சம் இருந்தால் மிகப்பெரிய நன்மைன்னு சொல்லுவாங்க.
ஆனால் என்னுடைய அனுபவப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நடுமுதுகில் அப்படிங்கிறது மச்சம் யாருக்குமே இருக்காது. நீங்கள் நடுமுதுகில் மச்சம் இருந்தால் கூட அந்த மச்சத்தை வந்து நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மச்சம் கொஞ்சம் இடது பக்கமாகவோ அல்லது வலது பக்கமாகவோ சாஞ்சுதான் இருக்கும். அதாவது இடது பக்கம் கொஞ்சம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். இப்போ நடுமுதுகில் மச்சம்னு ஒரு ரவுண்டாக இருந்துன்னு வைங்களே, வட்ட வடிவில் மச்சம் இருந்தால் கூட திட்டமிட்டபடி அது நடுமுதுகில் வந்து சரிசமமாக இருக்க முடியாது. ஒன்று இடது பக்கம் அதிகமாக அல்லது வலது பக்கம் அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அந்த விஷயத்தை கவனிச்சிங்க அப்படின்னா அது ஆணாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய முதுகில் நடுமுதுகில் மச்சம் இருந்தாலும் வலது பக்கம் அதிகமாக இருந்தது அப்படின்னா அவருக்கு வாழ்நாள் முழுவதும் காரியத்தில் வந்து ஜெயம், வளம், அதே சமயத்தில் மிகப்பெரிய லாபங்களை சம்பாதிப்பார் அப்படிங்கிறது உறுதி. அதே மாதிரி பெண்களுடைய முதுகில் வந்து நடுமுதுகில் மச்சம் இருந்தாலும் அது இடது பக்கம் அதிகமாக இருந்தது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில், குறிப்பாக திருமண வாழ்க்கையில் புகுந்த வீட்டில் மிகுந்த செல்வத்தோடு அதே சமயத்தில் மிகுந்த பெருமையோடு, தன்னுடைய பிறந்த வீட்டில் வறுமையாக இருந்தால் கூட புகுந்த வீட்டில் இந்த பொண்ணு போன நேரம் பெருமையான வாழ்க்கை அமையக்கூடிய வாழ்க்கை அருமையாக அமையுது அப்படிங்கிறது இந்த அதிர்ஷ்ட மச்சங்கள் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக அதிர்ஷ்ட மச்சம் அப்படிங்கிறது, மச்சம் அப்படிங்கிறது நீங்களாகவே ஏற்படுத்திக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு வந்து தானாகவே கடவுளால் வந்து அருளப்படுகிற ஆசீர்வதிக்கப்படுகிற அந்த மச்சம் பெண்களுக்கு இடது பக்கமாக ஆண்களுக்கு வலது பக்கமாக இருந்தது அப்படின்னா அது பெரும்பாலும் அதிர்ஷ்ட மச்சங்களாகவே அமையுது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் வந்து மச்ச சாஸ்திரப்படி உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி தலைப்பகுதி, நெற்றி பகுதி, கீழ் தாடை பகுதி அப்படிங்கிறத விட உங்களுடைய உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரைக்கும் எந்த இடத்துல மச்சம் இருந்தது அப்படின்னா எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத, அதாவது யூடியூப்பில் Rajayogam டிவியை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடும், அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.